அக்கா எம்மா என்ன 20 பண்ணா 130. நண்டை மட்டும் கேளுங்கண்ணே, எவ்வளோ வரணும் அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. 90 ரூபாய் டோட்டல் 40 ருபீஸ். நந்த கோடு போட்டு முடிச்சோன்னே. ராணி அக்கா 400. அண்ணே முருகேசனே 250 ரூபாய் ராணி அக்கா. மீன் செவ்வாய் வெள்ளி பிடிக்க கூடாது. அண்ணே வேணுமானே 130.
100 ரூபாண்ணே. 110, 300, 310, 20, வெறும் 470.
அண்ணே 3 கிலோ 200. இது யாரு? ஏமா 140 கேள்வி. ஒரே ஒரு மீன் எடுத்து அதில் போட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். தூத்துக்குடியில் ரொம்ப இடத்துல நீங்கள் மீன் வாங்கி சாப்பிடலாம். ரொம்ப இடங்கள் இருக்குங்க. ஏன்னா கடற்கரை ஓரம் ஃபுல்லாக தூத்துக்குடி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மீன் தொழில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தொழில். அந்த தொழிலில் நான் சொல்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கேயே வந்து நீங்கள் வந்து மீன் வாங்கி பாருங்க. உங்களுக்கு எந்த இடம் பக்கமாக இருக்கோ அந்த இடத்துல போய் நீங்கள் மீன் வாங்கலாம், சரிங்களா? நான் என் போட்டு எங்கள் போட்டுலாம் கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வர இடம் தூத்துக்குடி ஹார்பர் பீச்சு. தூத்துக்குடியிலே ரொம்ப பழமையான ஒரு பீச்னா இது தூத்துக்குடி ஹார்பர் பீச்னு சொல்லுவாங்க. இப்போ அவ்வளோ ஹார்பர் பீச்சுக்கு யாருமே வர்றது இல்லைங்க. அங்கே காலையில் 9 மணிக்கு கரெக்டாக நீங்கள் அங்கே ஷார்ப்பாக ஒரு 9 மணிக்கு இருந்தீங்கன்னா இங்கே வந்து மீன் ஏலம் கூறுவாங்க. சில மீன் ஒரு சில நாட்கள் வந்து மீனோட விலைகள் அதிகமாக போகும், ஒரு சில நாட்கள் பார்த்தீங்கன்னா மீனோட விலைகள் கம்மியாக போகும். இன்னைக்கு எவ்வளோ மீனோட விலைகள் கம்மியாக போதா இல்லை கூட போதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் மீன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச் வாங்க. இங்கே வந்து ரொம்ப பெரிய மீன்லாம் வராது. ரொம்ப பெரிய மீன்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா இங்கே தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரைக்கு போகணும், இல்லைன்னா பிசிங் ஹார்பர் போகணும், இல்லை இந்த இனிக்கு நகர், இல்லைன்னா இந்த காயல்பட்டினம், அதுக்கப்புறம் பின்னக்காயல், இங்கிட்டு தாங்க நீங்கள் போகணும். நைட்டு கடலுக்கு போவாங்க. ஒரு 2 மணி 1 மணி போல் கடலுக்கு போயிட்டு காலையில் 9 மணிக்கு ஏலத்துக்கு கொண்டு வருவாங்க. மீன் வந்து உடன் கடல்னால ஐஸ் எதுவுமே போடாமல் நேரடியாக வந்து விற்பனை பண்ணுவாங்க. இங்கே வந்து எப்படிடா மீன் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நீங்களா வந்தீங்கன்னா மீனை மதிப்பு பார்த்துக்கோங்க. இவ்வளோ மீன் கிடக்குன்னா இந்த இது வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு 600 ரூபா 700 ரூபா போகும்னா நம்ம இங்கே வந்து எவ்வளோ போகுதுன்னு அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா நம்மள்ட்ட 500 ரூபா தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இந்த மீனை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நீங்கள் தோணுச்சுன்னா 400 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும், இல்லை 300 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகிற வரைக்கும் ஒரு 500 ரூபா முடிய போச்சுன்னா நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நீங்கள் 700 ரூபாய்க்கு உங்கள் ஊர்லேயே வாங்கலாம். ஆனால் இங்கே 700 ரூபாயோட கூட போனாலும் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அதுதான் ஒரு வித்தியாசம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ இந்த வீடியோ அனுப்பி விட்டு இங்கே பாருங்க, இங்கே மீன் விலை கம்மியாக போயிட்டு இருக்கு, இங்கே போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. நான் முக்கியமாக சொல்கிறேன், நான் இன்னைக்கு வீடியோ எடுத்தேன்னா இன்றைக்கி வந்து மீனோட விலைகள் கம்மியாக இருக்குது. நாளைக்கு கூடுமா இல்லை இதோட குறையுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இது மீன் வாங்கி சாப்பிட்றவங்களோட நிலவரங்களை பொறுத்து தான் இது நடக்குங்க. வாங்க மீன் ஏலத்து போய் பார்ப்போண்ணே.
20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய். அண்ணே பாலண்ணே ஊட்டி போனேன், கொடைக்கானல் இதுக்கு கொண்டு போங்கண்ணே. 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய். சுங்கம் 20 ரூபாய். ஏக்கா 20 ரூபாய். எம்மா 20 ரூபாய். ஏக்கா எம்மா என்ன ஏக்கா எம்மா என்ன 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய். ரெண்டாவது கூறு எனக்கா பண்ணா கத்தால முட்டிய கேளுங்கண்ணே. 200 200 200 200. நந்தாவா ராலொலியில் வந்ததா? 200 200 200 200 200 150 150 150 150 150 100 100 10 20 30 130 ரூபாய் 130 ரூபாய் 130 ரூபாய் 130 ரூபாய். பண்ணா 130 பண்ணா 130 130 130 ரூபாய். அண்ணன் கொண்டாங்கண்ணே.
130 தானே.
90 யாருக்கா இல்லைக்கா? 390.
நண்டை கேளுங்க, நண்டை மட்டும் கேளுங்கண்ணே. எவ்வளோ அன்னைக்கு வரணும்?
400.
நண்டு 60 60 60 60 60 60 ரூபாய், 60 ரூபாய், 60 கேள்வி எனக்கு. 60, 70, 70, 70, 70, 80,
ரெண்டு 440.
80, 90, 90. எதுல எதுல அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே 90 ரூபாய்.
ஓலக்கண்ணு
இந்த வாரண்ணே வாரண்ணே ஒரே நிமிஷம் அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே 90 ரூபாய்.
எல்லாம்
ஏம்மா இந்த ஈழ கேளுங்கண்ணே எதுனே
440 கேள்வி.
கேளியா? 100 100 100 100 100 100 100 100.
30 ரூபா.
40 ரூபா, 40 ரூபா. Total 40 rupees. Total 40. Total 40.
கிளை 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 திருக்கா திருக்கா இருக்கு. ஏ திருக்கா கிளை எவ்வளவு?
நான் 50 ரூபாய் எடுத்துக்கோங்கம்மா.
150 திருக்கா யாருக்கா இல்லையா? ஏ திருக்கா
ஏம்மா நீங்கள் எடுத்துட்டு அதை 50 ரூபா வாங்க, வீல வாங்க எடுத்துக்கோங்க. 50 ரூபா மெட்ராஸ் ராணி. அண்ணே சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே. தள்ளுங்க. குதிப்பு யாருடா?
நந்தா.
நந்தா கோடு போட்டு முடிச்சிட்டோன்னே. ஏக்க தள்ளுங்க, ஏக்க தள்ளுங்க, ஏக்க தள்ளுங்க. கடி பின்னாடி பிடிங்கண்ணே, பின்னாடி பிடிச்சா கடிக்காதுண்ணே. கேளியா குதிப்பே கேளியா, வாட குதிப்பே கேளியா. 290, 300, 40, 60, 70. ஏம்மா 400 ரூபாய் உங்க கேள்வி நிக்கி. நானும் பார்க்க வேண்டாம். 400 400 400 400 400 400 வேணுமாக்கா? 400 ரூபாய் வேணுமாம்மா? 400 400 400 400 400 400 400. ஏம்மா குதிப்பு 400 400 400 400 ரூபாய், 400 ரூபாய். பாலண்ணே உங்களுக்கு பிடிச்ச குதிப்புண்ணே 400 கேள்வினே 400.
300 300.
ராணி அக்கா 400.
300 300 300 300.
வேற என்ன இருக்குண்ணே?
60 60.
அந்த ஒரு பாறைக்குட்டி மட்டும் எடுத்தாங்கம்மா. ஏம்மா கிழக்காஞ்சியில் கட்டி எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வந்திருக்கானே. சூப்பர் மீனா. நாளைக்கு வந்தால் நல்லா இருக்கும். இது இந்த பாலனை கிளை 260 260. கட்டிக்கால கட்டிக்கால சீலா குதிப்பு 200 200 300 350 300 எவ்வளோம்மா?
150.
200 200 200 200 200 200 200. அண்ணே முருகேசனே 150 ரூபா கேள்வி. நீங்கள் வாங்கினேன். கட்டிக்கால கிழக்கியா சீலா அங்கே வாங்கினானே. சூப்பர் மீன், ரொம்ப நல்ல மீன். 150 கேள்வினே. ஏம்மா 60 70 80 90 200 10 20 30 50 ரூபாய். எங்க அக்கா எடுத்துக்கோங்க அக்கா.
ஈவினிங்
250 ரூபாய் ராணி அக்கா.
ஈவினிங் தரேன்.
முருகனே எதெல்லாம் கிடக்குண்ணே? பாலம் குளிக்காவலா நந்தா அவ்வளோதானே? ஏம்மா பால மீன் கேளுங்க. 100 100 10 20 30 40 140 140. அண்ணா வேணுமாண்ணே பால மீன்?
140, 140, 140, 140. நல்ல பாலை மீன். 140, 140, 140. செவ்வாய் பிடிக்கக்கூடாது, செவ்வாய் வெள்ளி பிடிக்கக்கூடாது. அண்ணே 140 வேணுமானே பாலை மீன் ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே குழம்புக்கு, சாலையை விட சூப்பராக இருக்கும்ண்ணே. 140 உங்களுக்கு. 120, 120, 130மா. ஏம்மா 130மா. அண்ணே வேணுமானே 130. பார்க்க வேண்டாம் பச்சை மீன் ஃப்ரெஷ்ஷு. 130 வேற ஆள் கேள்வி. 140, 150. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. முருகனே இதில் ஒரு 3 மீன் மட்டும் எடுங்கண்ணே. 150 ரூபா. தனியாக போடுங்க, இங்கிட்டு போடுங்க, இங்கிட்டு போடுங்க. சாரி, இதில் போடுங்க, இதில் போடுங்கண்ணே, இதில் போடுங்கண்ணே. அண்ணே 140, 140, 140, 140. அண்ணே 140 ரூபா, 140 ரூபா, 140 ரூபா. 130 ரூபா உங்கள் கேள்வி. சரி, ஒரே அளவு போட்டேன்னா ஈஸியாக இருக்கும் முருகனே, அதான் போட்டுக்கலாம். 130 உங்கள் கேள்வி தான். 130 ரூபா, 130 ரூபா. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. முருகனே ரெண்டே ரெண்டு மீன் மட்டும் எடுத்துருங்கண்ணே. எடுத்துக்கோங்கண்ணே, எடுத்துக்கோங்கண்ணே. 130 ரெண்டு தொகை என்னண்ணே? 130, 130, 130. கெழுதி யாரியா? 130, 130, 130, 130, 130. அண்ணே ஒன்று போதுமா? 130, 130, 130,
ஊழி 100 ரூபாண்ணே. அக்கா, 110.
130, 130. பாலை மீன் 130. என்னண்ணே?
110, 110.
சரி, இது எவ்வளோண்ணே?
அண்ணா, 120.
220. 20 ரூபா வந்து தாங்களே. ஒரு 130 ஒன்று, 90 ஒன்று. சரிதானா? 130 ரூபா, 130 ரூபா, 130 ரூபா, 130 ரூபா, 130 ரூபா. பாலை மீன் 130, 100. ஒரு பாலை மீன் வேணுமாய்யா? நல்லா இருக்குயா குழம்புக்கு, சாலையை விட சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குயா.
அண்ணன் வேணுமாண்ணே?
நாங்கெல்லாம் மண்டையோட போட்டு தான் குழம்பு வைப்போம்.
ரொம்ப நல்லா இருக்கும் குழம்புக்கு. 130 ரூபா எடுத்துக்கோங்க, ஒன்றும் சொல்லாதீங்க. நல்ல மீன் எடுத்துக்கோங்க. 130 முருகனே அள்ளி கையில் கொடுத்துருங்கண்ணே, அள்ளி கையில் கொடுத்துருங்க, உங்களுக்கு வேலை முடிஞ்சு போகும். 130, 130 ரூபா. 220 ரூபா தாங்க. ஏமா 20 ரூபா, 200 இருக்குல்ல தாங்களா? சில்லறையை உடைக்கிறதுக்குள்ள விடிஞ்சு போகும். கொண்டாங்க, உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சு போகும். 130 ஒரு 90, 220. அண்ணனுக்கு 30 ரூபா இருக்கா? 30 ரூபா.
முன்னூறு, 310, 20, முருகேசனா. ஏ, முருகேசனா, 320, 320.
ரொம்ப நன்றி.
ராணிக்கு வேணுமாடாமா?
ஏக்கா முத்தக்கா இதை ஒன்றா போயிட்டு வந்துருதானே? 200, 140, 140. சீலா கேளுங்கண்ணே, எவ்வளோ வரணும்? என்ன பேருண்ணே? என்ன பேருண்ணே? முத்தக்கா.
200, 200, 200. ஏ, கிழக்கா, ஏ, போற 200. வெறும் 200, 200.
பாலனே.
350.
360 ரூபாண்ணே.
60, 70, 400,
90ண்ணே. 40ண்ணே.
50, 460, 70, 70.
60ண்ணே. 400.
வெறும் 470.
வாய் கொழுப்பு பூரா சீலையில் வடிச்சிட்டு போ. 400.
70, 80, 480 வரத முடிஞ்சு. 490, 490, 500.
கேளியா 200, 200, 240, 50, 60, 70, 2 கிலோ 270. ஏம்மா 270 2 கிலோ, நல்ல கிலோ 270.
200 200.
200, 200, 10, 20, 30, 40, 50, 60. ஏம்மா 260 ரூபா. 260, 260 வேணுமாண்ணே.
கிடைக்கா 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 பால்
70. அண்ணே முருகேசனே கேள்வி இருக்கா? 270, 270 ரூபாய். 200 அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, நல்ல சீலாவை எடுத்துக்கோங்கண்ணே. 270. முத்தப்பா தானக்கா?
80, 90, 300, 340,
அண்ணே 3 கிலோ 200, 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 200, 200, 200.
50,
150 கொடு.
90, 490, வெறும் 490, வெறும் 490.
என்ன 90ண்ணே? 200 ரூபாய். 200 சில கிலோ 200 ரூபாய், வெறும் 200 ரூபாய். 160, 70, 80, 190,
ஏ கேள கேள ஏக்கா, ஏ ராணி அக்கா,
சரி சரியா அடிக்கிறேங்க சாமி.
200, 210, 210,
பாப்பு, ஏ பால்வி,
20
20, 30,
ஏ கிலோ கிலோ 500 500
40.
40, 240 ரூபாய்.
500 500 500 500 500 500 ஏக்கா ஏக்கா ராணிக்கு 500 ரூபாய்க்கா.
அடுத்து தாங்கண்ணே 270 ரூபாண்ணே.
400 400 400 400 400 கேட்காம அடிக்க மாட்டா, பயப்படாதீங்க. ஏ குயினாக்கா 400 400 ஏக்கா 100, 510, 20, 520,
நன்றி. வாங்கினது ரைட்டு என்னோட்டில் உடனே தந்துட்டுனா வேலை முடிஞ்சு போச்சு. ரைட்டு. எதுண்ணே எதுண்ணே அதெல்லாம் வேண்டாம்ண்ணே. அக்கா டென்ஷனில் நிற்காங்க. பண்ணா குறிக்கிடுவா, அந்த மஞ்சள் கிளியை கூட்டிட்டு வரந்தாளுங்க கீழே. இது முத்தப்பாவா?
90.
மத்தப்பா தான் கூறிட்டு இருக்கேன்.
ஏ ராணி அக்கா 590, வெறும் 590.
இந்த கடிமீன் எடுத்துருங்க. கேளியா 90, 90, மஞ்சப்பழம் 90, மஞ்சப்பழம் 90, மஞ்சப்பழம் 90, மஞ்சப்பழம் 70, மஞ்சப்பழம் 80, மஞ்சப்பழம் 80. வேணுமையா?
10, 20.
80, 90 ரூபா எடுத்துக்கோங்க ஐயா. அள்ளி கையில் கொடுத்துருங்கக்கா. முத்தப்பா தானக்கா? 90 ரூபா.
குமாரு கிளைக்கா கேள்வி இருக்கு. 650.
இது யாரு? முத்தப்பா. இது கலவாய கேளுங்க. 160, 70, 80. கலவா வேணுமானே? 180, 180, 180. கலவா 180 ரீஃப் கார்டு.
என்ன வேணுமா? அவ்வளவு தினம் 200 ரூபாய்க்கா?
150, 150, 150, 150, 150, 150, 150, 150, 150. அண்ணே ரொம்ப நல்லா இருக்கும். 150 கேரண்டியாக நல்லா இருக்குங்க. 140 கேள்வி இருக்கா? 140, 140, 140, 140, 140, 140.
ஏ 240
ஏமா 140 கேள்வி. கலவா 140, 140 ரூபா, 140 ரூபா, 140 ரூபா, 140 ரூபா, 140 ரூபா, 140 ரூபா. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. 140. முத்தக்காதனக்கா
குயிலாக்கா வேணுமா? 240.
140 ரூபா. 80, 90 கடல் கழுது, 90 கடல் கழுது வேணுமாண்ணே. கடல் கழுது 90, 90, 90, 90, 90, 90, 90. எனக்கு எழுது அண்ணே, எழுது.
ஏம்மா பண்ணாவை கேளுங்க, பண்ணாவை கேளுங்க, பண்ணாவை கேளுங்க, பண்ணாவை கேளுங்க. சரி பண்ணா 200ஆ? 200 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 ரூபாய், 200 ரூபாய். ஏக்கா ஏம்மா என்ன 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய். நன்றி. 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய். பண்ணா அட்டை தாகமா. ஏம்மா ஏம்மா ஒரே ஒரு மீன் எடுத்து அதில் போட்டுருங்க.
அவ்வளோ திரண்டு யாருங்க வெறும் 300 ரூபா.
எது எடுக்க?
எதை எடுத்தாலும் சரிதான்.
300, 300, 300,
ம் சரி, ரொம்ப நன்றி. ஏக்கா மூணு முடிஞ்சதுலாக்கா?
எதுலம்மா போட? எம்மா எதுல போட?
300.